எல்லோருக்கும் வணக்கம், நமஸ்காரம், நமஸ்தே, வந்தனம். போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே, போற்றி எங்கள் வாழ்முதலாகிய பொருளே, போற்றி எங்கள் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகம் எங்கள் குறவள்ளி முருகன் திருமுகத்து எங்கள் குறவள்ளி திருமுகன் முருகன் எழில் நகை கண்டு உந்தன் எழில் நகை கண்டு உங்கள் திருவடி தொழுதோம், பொன்னடிகள் தொழுதோம். சேற்றிதழ் கமலங்கள் மலை சூழ் சென்னிமலை வாழும் திருப்பெரும் சென்னிமலை வாழும் குறவள்ளி முருகா முருகா நின் கடல்கள் போற்றி சரணம் சரணம் சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைத்துயிர்களும் நம்முடைய உடன்பிறப்புகள். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை கொன்றா தமிழ் மொழிக்கு துணை முருகா முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோள்களும் பயனுந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பேரருளும் பேரன்பும் பேராற்றலும் மிக்க எங்கள் குல பெருமக்களே, வேல் கொண்ட கையும் விரல் கொண்ட தோளும் விரைக்கமலக்காலும் கமழு மணமார்பும் கடப்பமும் இளஞ்செஞ்சுடர் மேனியும் இடுகுதம்பை கொச்சட்டி தண்டை கடம்பை அணிகின்ற பொற்சட்டி தண்டை அரைவடங்கல் அணிகின்ற எங்கள் குல பெருமக்களே, ஆண்களே, பெண்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் அனைவரையும் வணங்கி வணங்குகிறார் நம்முடைய ஐயா. வணங்குகின்றார் குறிஞ்சி முன்னேற்ற பேரவையின் தலைவர், நம் இனமான உணர்வு போராளி, போராட்ட போராளி, குறிஞ்சி முன்னேற்ற பேரவையின் தலைவர், இனமான உணர்வு போராட்டத்தின் போராளி, அன்பு தம்பி குறிஞ்சி பா சந்திரசேகரன் என்கின்ற பழனிசாமிய சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கொங்கு மண்டலத்தில் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் நடைபெற இருக்கக்கூடிய சென்னிமலை திருப்பெருமுக நம் குல தெய்வமான திருமுருகப் பெருமானுக்கும் நம் குறிஞ்சி நில குல தெய்வமாகிய நம்முடைய குலமகள் வள்ளியம்மைக்கும் ஈரோடு சென்னிமலையில் சீர்கொடுக்கும் விழா வருகின்ற பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மார்ச் மாதம் பத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. அது சமயம் அன்பான தாய்க்குடி, தமிழ்குடி, மூத்தக்குடி, ஆதிக்குடி, குன்றக்குறவனின் வாரிசுகளே, மண்ணின் மைந்தர்களே, எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாத வீரம் வம்சாவழிகளே, நம்பிராஜன் வம்சாவழிகளே, வீரம் போற்றும் அறம் போற்றும் எட்டு திக்கும் ஒரு வில்லால் அனைவரையும் திரும்ப வாய்க்க வைத்த, அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்த எங்கள் குல வீர மன்னன் ஏகலைவன் எல்லோருக்கும் தெரியும். கடவுள் சிவபெருமானுக்கு, முக்கண் உள்ள சிவபெருமானுக்கு கண் கொடுத்த எங்கள் குலகோமான், கொய்யாது குவியாது மனம் வீசும் கோமல தெய்வமலரவன், கோவாத முத்தம் குறையாத மதியம் கோடாத மணிவிளக்கு, இரவாததகவும் பிறவாத கதியும் பற்றி இறைவனோடு இறைவனாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் குல வீரன், எங்கள் குல தெய்வம் கண்ணப்ப நாயனார், காளகஸ்தி வேடன் கண்ணப்ப நாயனாரை உலகம் போற்றும், சரித்திரம் போற்றும். ஏன் அதல விதல சுதல பாதாள ரசாதல தராதல புகர்லோகம் சொர்க்கலோகம் மகர்லோகம் இந்திரலோகம் பூலோகம் இருக்கின்ற பதினான்கு லோகமும் அறிவார்கள். ஆனால் இதையெல்லாம் ஆட்சி செய்பவன் தான் என்ற செருக்கிலே ஆளப்படுவன் அவன் என்ற விருப்பம் நினைத்து கொண்டிருக்கின்ற சில புல்லுருவிகள், தற்குறிகள், ஆண்டான் அடிமை என்று நம்மையெல்லாம் இன்று வரை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற உரிமையற்றவர்களாக நம்மளையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிப்பதற்காக, நம்மை நாமே உணர்ந்து கொள்வதற்காக, நம் யார் என்பது நாமே பரிசோதித்து பார்த்து கொள்வதற்காக, உங்களுக்கெல்லாம் வீரம் விளைவிப்பதற்காக நம்முடைய கூட்டம் சென்னிமலையிலே நம்முடைய குறவள்ளி முருகனுக்கும் குறவள்ளிக்கும் பொங்கல் விழா பொங்கலிட்டு பொங்கலிட்டு அவளை அழைக்கின்றோம். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், அச்சமில்லை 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 என்பதில்லை. உச்சி மீது வான் விழுந்து வீழினும் அச்சமில்லை அச்சமில்லையே.
நம் இனம் வரலாற்றை மீட்டெடுக்க அனைவரும் குடும்பத்துடன் பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று ஞாயிற்றுக்கிழமை சென்னிமலை நோக்கி, ஈரோடு மாவட்டம் சென்னிமலை நோக்கி வாரீர் வாரீர் என்று இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி இனமான போராளி நம் அருட்செல்வர் குறிஞ்சி பா சந்திரசேகர் என்கின்ற ஐயா பழனிசாமி சந்திரசேகர் ஐயா அவர்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, அவர் கூறுகின்றார், நாம் யாருக்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலையல்லோம், ஏமாப்போம், பிணியறிவோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, தாம் யாருக்கும் குடியல்ல.